Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் அறுபத்தி ஒன்று. காலையில் குளித்து தயாராகிய சஞ்சீவன் தங்கையை காண அவள் அறைக்குச் சென்றான். அவளும் குளித்து தயாராகி இருந்தவள் மஞ்சத்தில் படுத்து எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் சென்று அமர்ந்தான். தன் அண்ணனை கண்டு எழுந்து அமர்ந்தாள். அவள் கன்னங்கள் அழுத தடங்களை காட்டின. மெல்ல அவள் தலை கோதினான். எதுக்குடா இவ்வளவு அழுக? நம்ம அப்பாவை நினைச்சா? அவள் முகம் இறுக்கமாக மாறியது. அவர் இறந்தப்போ அழுத நேரங்களை அழிக்க எனக்கு பவர் கிடைச்சா முதல்ல அதையெல்லாம் அழிச்சிட்டு வந்துடுவேன். நிச்சயமா அந்த நேரங்களை வீணாக்கி இருக்க மாட்டேன். அவள் கையில் அழுத்தம் கொடுத்து கேட்டான். அப்போ அம்மாவை நினைச்சா? ம் என்றாள் கண்கள் மூடி. அம்மாவை நினைச்சு நாம அழக்கூடாதுடா, பெருமை தான் படணும். அண்ணா, அம்மா இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணா. பழகிக்கோ சந்தியா, வேற வழி இல்லை. ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரும்னு தெரியல. எப்படியும் நாம அம்மாவை பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். எத்தனை நாள் ஆகும் அண்ணா? அவன் பதில் சொல்லவில்லை. மாசமா என்றாள் வருத்தத்தோடு. அப்போதும் பதில் சொல்லாமல் அவன் குனிந்து கொள்ள அவன் கன்னம் பற்றி நிமிர்த்தி கேட்டாள். அண்ணா, வருஷமா? இருக்கலாம். திகைத்தாள் அவள். மினிமம் ஒன் இயர் ஆச்சும் கிடைக்கும். இன்பா சார் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதன்படி நம்ம ரெண்டு பேரை காப்பாத்துறதுக்காகவும் தன்னோட தற்காப்புக்காகவும் அம்மா இதை செஞ்சதா கேஸை முடிக்க போறாங்க. அவள் வருத்தத்தோடு சஞ்சீவனின் தோளில் சாய்ந்தாள். எனக்கு தெரியும் உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு. நானாச்சும் கொஞ்சம் வருஷம் அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு இருந்தேன். நீ அவங்க கூடவே இருந்திருக்க. ஆனா இந்த கஷ்டமான சூழ்நிலையை நீ தாண்டி தான் வந்தாகணும். ஒரே ஒரு நிமிஷம் நீ சண்மதியை நினைச்சு பாரு. நம்ம அம்மா எப்படியும் நம்ம கிட்ட திரும்பவும் வந்துடுவாங்க. ஆனா அவளுக்கு யார் இருக்கா சொல்லு? உனக்கு எப்பவும் நான் இருப்பேன். இதோ உன் படிப்பு முடிய போகுது. நாம சம்பாதிக்க ஒரு தொழில் இருக்கு. ஆனா அவளுக்கு என்ன இருக்குன்னு யோசிச்சு பாரு. சந்தோஷமா லைஃப்பை என்ஜாய் பண்ண வேண்டிய டீனேஜ் எல்லாத்தையும் பயத்திலேயே கழிச்சிட்டா. இப்போ சொல்லு, உனக்கு இருக்கிறது பெரிய கஷ்டமா? இல்லை என்பதை போல் தலையசைத்தாள். அவள் கண்களில் ஒரு நம்பிக்கை பிறந்திருந்தது. இனி என் கூட சேர்ந்து நீயும் பிஸ்னஸ் பார்த்துக்கோ. அப்போதான் நீ இதிலிருந்து டைவர்ட் ஆவ. சரி அண்ணா. ம், சீக்கிரம் சாப்பிட்டு ரெடியாகு. இன்னைக்கு ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வந்துடலாம். இன்னைக்கு சண்டே அண்ணா. ம், ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ் வர ஒர்க்கர்ஸை வர சொல்லலை. அப்பா கிட்ட வட்டி வசூல் பண்ணுறதுக்காக வேலைக்கு இருந்த ஆளுங்களை எல்லாம் மருதமுத்து மூலமாக வர சொல்லியிருக்கேன். கந்து வட்டி மூலமாக அப்பா சந்தா சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் வச்சு அவங்களுக்கு செட்டில் பண்ணி அனுப்பிடலாம்னு இருக்கேன். வேலை செய்யணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு நம்ம கம்பெனியிலேயே வேலைக்கு சேர்த்துக்க போறேன். நீ என்ன சொல்ற?
ம், கரெக்ட் அண்ணா. இனி இந்த கருமம் பிடிச்ச வட்டி தொழில் நமக்கு வேண்டாம். சரி வா, சாப்பிட போகலாம். அண்ணா, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக நான் பார்த்துக்கவா? சந்தோஷமாக தங்கையை பார்த்தான் சஞ்சீவன். அதுக்கு என்னம்மா, தாராளமாக பார்த்துக்கோ. எம்காம் படிச்சுட்டு இருக்கிற உனக்கு இது ஏற்ற பொறுப்பு தான். காலேஜ் முடிக்கிற வரைக்கும் பார்ட் டைமாக பாரு, முடித்ததும் மொத்தமாக டேக் ஓவர் பண்ணிக்கோ. சரி அண்ணா. இனி அவர்கள் இருவரும் அவர்கள் வாழ்வை பார்த்து கொள்வார்கள். அவர்களிடம் இனி நமக்கு வேலை இல்லை. பத்து நாட்கள் கழித்து கமிஷனரின் அறையில் அவர் முன் நின்றிருந்தான் இன்பரசன். ஒரு கவரை எடுத்து அவன் முன் நீட்டினார். வாங்கி கொண்டவன், thanks sir என்றான். நீ எதுக்கு thanks சொல்ற? நான் தான் சொல்லணும். நீங்க எதுக்கு சொல்லணும்? புரியாமல் கேட்டான். இந்த கேஸை என்கவுண்டர் எதுவும் இல்லாமல் எனக்கு முடிச்சு கொடுத்திருக்கியே, இல்லைன்னா அந்த தலைவலியை வேற நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்திருக்கும் என்றார் கடுப்பாக. விரக்தியாக சிரித்தான் இன்பரசன். எதுக்குடா சிரிக்கிற? பின்ன சிரிக்காம என்ன பண்றது சார்? குற்றவாளியை கொன்னதுக்காக ரெண்டு நிரபராதிங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். வேற என்ன பண்ண முடியும்? நம்ம சட்டம் அப்படி இருக்கு என்றான் இறுக்கமான குரலில். அவங்க பண்ணது நியாயமா இருந்தாலும் கொலை பண்றது தப்புதானே இன்பா? அவரை ஆழ்ந்த பார்வை பார்த்தான் அவன். என்னடா அப்படி பார்க்குற? அப்போ நாம என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறோமே, நாம எல்லாம் என்ன கடவுளா? நமக்கு அதிகாரம் இருக்குன்றதுக்காக நாம பண்றது தப்பு தப்பு இல்லை, அவங்க பண்றது தப்பு அப்படின்னு ஆகிடாது சார். அவன் குரலில் தெரிந்த கோபத்தில் அமைதியானார் அவர். சரி விடு, அதுதான் தண்டனையை குறைச்சி வாங்கி கொடுத்துட்டல்ல, நானும் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், அவ்வளவுதான், விடு. ம். தன் இருக்கையில் எழுந்து எழுந்து அவன் அருகில் வந்தார். அவன் தோளில் அடித்து see you young man என்றார். சிறியதாக புன்னகைத்தான் அவன். சட்டென்று அவனை ஒரு முறை அணைத்து விடுத்தவர், திரும்பவும் மீட் பண்ணலாம், அப்படியெல்லாம் உன்னை நிம்மதியாக விட்டுட மாட்டேன் என்று சொல்லி சிரித்தார். சல்யூட் ஒன்றை வைத்தவன், காத்திட்டிருக்கேன் சார் என்று சொல்லிவிட்டு புன்னகையோடு அங்கிருந்து வெளியில் வந்தான். பார்த்திபன் ஜீப்பில் அமர்ந்து கிளம்ப தயாராக இருக்க அவன் அருகில் சென்று அமர்ந்தான். போலாம் பார்த்தி. அவன் கையில் இருந்த கவரை ஒருமுறை பார்த்துவிட்டு முகத்தையும் பார்த்தான். பிறகு எதுவும் பேசாமல் கிளம்பினான். என்ன பார்த்தி, என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா? எத்தனை நாள்ல கிளம்பணும் சார் என்றான் மெல்லிய குரலில். ஒரு வாரத்துல பார்த்தி என்று சொல்லி சிரித்தான். அவன் எதுவும் சொல்லவில்லை, சிரிக்கவும் இல்லை. இப்போ எதுக்கு இப்படி அப்செட்டா இருக்க? ஒன்றும் இல்லை சார். கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்கல்ல, கல்யாண மாப்பிள்ளை இப்படி சோகமா இருக்கலாமா? இன்னும் கல்யாணத்துக்கு மூணு மாசம் இருக்கு சார். அதனால என்ன, தேதி வச்சாச்சுனாலே கல்யாண மாப்பிள்ளை தானே. அதுக்கு இல்லை சார். வேற என்னடா, கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல? நீ கூப்பிட்டா வருவோம்.
சார் என்றான் கொஞ்சம் கோபமாக. உரக்க சிரித்தான் இன்பரசன். நிச்சயமா வரோம் பார்த்தி, உன்கிட்ட சொன்ன மாதிரி பசங்களையும் கூட்டிகிட்டு வரேன், சரியா? ஓகே சார், கொஞ்சமாக புன்னகைத்தான். உன்னோட ப்ரொமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், சிரித்தான் பார்த்திபன். என்னடா சிரிக்கிற? என்ன சார், நம்ம டிபார்ட்மெண்ட் பற்றி உங்களுக்கு தெரியாததா? அவ்வளவு சீக்கிரமெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. தெரியும்டா, ஆனால் அப்பப்போ இப்படி ரெக்கமெண்ட் பண்ணி வச்சா நாளைக்கு அது உனக்கு ப்ளஸ் பாயிண்ட் தானே. Thanks sir. Jeep மத்திய சிறைச்சாலையின் முன்னே வந்து நின்றது. இருவரும் இறங்கி உள்ளே சென்றார்கள். சிறை அதிகாரியை பார்த்து பேசினான் இன்பரசன். பார்த்திபன் தன் கையில் இருந்த ஃபைலில் இருந்து ஒரு கடிதத்தை எடுத்து இன்பரசனிடம் கொடுத்தான். அதை அந்த அதிகாரியிடம் கொடுத்து அவர் காட்டிய இடத்தில் கையொப்பமிட்டுவிட்டு இருவரும் உள்ளே சென்றார்கள். ஓர் இடத்தில் காத்திருக்க சிறிது நேரத்தில் இளமாறன் வந்தான். இருவரையும் கண்டு திகைத்து சார் என்றான். எப்படி இருக்க மாறா? நல்லா இருக்கேன் சார். சொடக்கு போடுற நேரத்தில் ரெண்டு மாசம் ஓடி போயிடும், வெளியே வந்துடலாம், சரியா? சரி என்பதை போல் தலையசைத்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு. நீ தண்டனை முடிஞ்சு வெளியே வரும்போது பார்த்தி உனக்கு என்னோட அட்ரஸ் கொடுப்பான், என்னை வந்து பாரு. சந்தோஷமாக தலையசைத்தான் மாறன். சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார் என்றான் தயக்கமாக. என்ன, முகிலன் என்ன தேடினானா? ம். அவன் முகம் வாடிவிட்டது. சீக்கிரமா வந்துடுறேன் சார். சரி, பத்திரமா இரு. சார், நான் அடித்த அந்த போலீஸ்காரங்க இப்போ ஓகேவா? ரெண்டு பேரும் ஓகே, ஒருத்தர் மட்டும் இன்னும் நார்மலாக ஒரு மாசமாச்சும் ஆகும். சாரி சார், தலையை குனிந்து கொண்டான். விடுடா, பரவாயில்ல, இனி இப்படி எதுவும் பண்ணாத. எனக்கு தெரியும் அவன் பேசின பேச்சு தப்பு தான், அதுக்காக கோபப்பட்டா உன்னோட லைஃப் தான் போகும், பொறுமையா இரு. சரி சார். உனக்காக ஒருத்தி காத்துக்கிட்டு இருக்கான்ற நினப்பு இருந்தாலே ஒழுங்கா இருப்ப. சம்மதமாக தலையசைத்தான். இருவரும் கிளம்பினார்கள். மாறன் பார்த்திபனை பார்க்க, ரெண்டு மாசம்தான், பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்துடு என்று சொல்லி சிரித்து விட்டு நகர்ந்தான். Sir, advance happy married life sir என்றான். அவ்வளவு அட்வான்ஸா எல்லாம் சொல்ல வேண்டாம், நீ வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம். ஓ, அப்போ அது வரைக்கும் லவ்ஸ் தானா சார் என்று கேட்டு சிரித்தான் மாறன். டேய் என்று விட்டு, சார் இவன் வாயிலேயே நாலு போட்டிருக்கணும் சார் நீங்க என்றான் இன்பரசனிடம். உரக்க சிரித்தான் அவன். இன்பரசன் இரவு வீட்டிற்கு வரும்போது நேரம் நள்ளிரவை தொட காத்து கொண்டு இருந்தது. கதவை திறந்த ஜீவிதாவை அப்படியே கைகளில் ஏந்தி கொண்டான். என்ன பண்றீங்க என்பா, விடுங்க, எதுக்கு தான் லேட்டா வந்தீங்களா? வார்த்தைகள் வேண்டாம் என்று சொன்னாலும் கைகள் அவன் கழுத்தை கட்டி கொண்டு இருந்தன. வேகமாக அறைக்குள் சென்று அவளை இறக்கிவிட்டு கதவை அடைத்தான். சிரித்து விட்டாள் ஜீவிதா. என்ன சார், ஒரு முடிவோ தான் வந்திருக்கீங்க போல? புருவம் ஏற்றி இறக்கி அவள் கேட்க அதில் தொலைந்துதான் போனான் அவனும். தன் நெஞ்சை தடவி சமாதானம் செய்து கொண்டு, ஏன் உனக்கு தெரியாதா என்றான் குறும்பாக. தெரியாதே. சட்டென்று அவள் முந்தானையை பிடித்து இழுத்து சுவற்றோடு நிறுத்தியவன் இரு பக்கமும் கைகளை அணை கட்டி அவள் கண்ணம் உரசி கேட்டான். எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு.
ஆ என்றாள் மாட்டிக்கொண்ட பாவனையோடு. ஏய் போலீஸ்காரனோட திருட்டு பொண்டாட்டியே, திருட்டு வேலைக்கெல்லாம் என்ன தண்டனை தெரியுமா? அதோட பொய் வேற. நிச்சயமா பொய் சொன்ன வாய்க்கு கூட தண்டனை கிடைக்கும். அவன் சட்டையை பிடித்து இழுத்து இதழில் பட்டும் படாமல் ஒரு முத்தம் வைத்தவள், என்ன மிரட்டுறீங்களா? மிரட்டுவீங்க மிரட்டுவீங்க. அன்னைக்கு நான் உங்களை மிரட்டலைன்னா நம்ம கல்யாணமே நடந்திருக்காது. அதையெல்லாம் மறந்துட்டீங்களா மிஸ்டர் இன்பரசன்? அன்னைக்கு வேண்டாம் வேண்டாம்னு ஓடிட்டு இன்னைக்கு டைலாக் பேசுறீங்களா என்றாள் கண்களை உருட்டி கோபமாக. விடு விடு, பழசெல்லாம் எப்பவும் நினைக்க கூடாதுமா என்று இழித்து கொண்டே சொல்லிவிட்டு குளியலறைக்குள் ஓடிவிட்டான் இன்பரசன். நீரின் அடியில் நின்றவனுக்கு பழைய நினைவுகள் நெஞ்சில் வந்து மோதியது. இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பெர்மிஷன் கேட்கல. நான் சொல்றதை நீங்க செய்யணும், அவ்வளவுதான். நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நமக்கு மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அப்புறம் பெருமாள் கோயிலை வச்சு நீங்க எனக்கு தாலி கட்டணும், புரிஞ்சதா? That's it. மிரட்டலாக சொல்லிவிட்டு இரண்டு அடி நடந்தவள் திரும்பி அவனை பார்த்தாள். இதை மீறி ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. Got it? முட்டை கண்ணை உருட்டி அவள் மிரட்டிய விதத்தில் தான் சொக்கி நின்றதை நினைத்து பார்த்தான். அன்றைய நினைவில் அவன் இதழில் புன்னகை அரும்பியது. ராட்சசி, இந்த முட்டைக்கண்ணை வச்சு உருட்டி உருட்டி மிரட்டி மிரட்டியே இத்தனை வருஷமா என்ன அவ காலடியிலேயே வச்சிருக்கா தனக்குள் சொல்லிக் கொண்டான் இன்பரசன். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.